எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு நாள் டு ஒரு நாள் வின்னிங் வாங்கிட்டு இருக்கோம். நேற்று ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டி பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபோர் டி பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதத்தோடைய ஆறாவது வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். பதிமூணு அறுபத்தி ஏழு, அதாவது ஒன்று முந்நூற்றறுபத்தேழு கொடுத்துருக்கோம். முந்நூற்றறுபத்தேழு எழுநூற்றி முப்பத்தாறு இந்த மாதிரி நம்பர் தான் கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சிலேயும் மூணு ஆறு மூணு ஏழு ஆறு ஏழு கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த மாதத்தோடைய ஆறாவது வின்னிங், ரெண்டாவது ஃபோர் டி வின் பண்ணி கொடுத்துருக்கோம். பாருங்கள் எப்படி guessing கொடுத்துருக்கோம், எந்த மாதிரி வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் ஏழு. சரிங்களா? நம்ம இது வீடியோலேயே கொடுத்துருக்கோம். guessing வீடியோ இன்றைக்கி கொஞ்சம் ஒரு பத்து மணிக்கு பத்தரைக்கு தாங்க போட்டோம். சரிங்களா? நேற்று நைட்டில் போட்டிருந்தோம், இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சரிங்களா? போட முடியாமல் போயிடுச்சு. காலையில் தான் எழுந்திரிச்சு இப்போ வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றறுபத்தேழு அப்படியே கொடுத்துருப்போம் சிங்கிள் போர்டில். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கூட ஆல் போர்டில் மூணு ஆறு தான் மெயினாக எடுத்து கொடுத்துருந்தோம். சரிங்களா? அந்த மாதிரி தான் வரும்னு எடுத்து கொடுத்துருந்தோம். அது கூட ஒரு ஏழாம் நம்பர் யூஸ் பண்ணிக்காங்கன்றதை வாய்ஸும் போட்டிருக்கேன். எம்சி guessing குரூப்பில் இருக்க எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு மாசினிங் சிங்கிள் போர்டில் தட்டி தட்டி தூக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி த்ரீ டி நம்பரில் நம்ம ஒரு ஃபோர் டி பாஸ் பண்ணியிருக்கோம். முந்நூற்றி அறுபத்தேழு ஒன்று முந்நூற்றி அறுபத்தேழு, அதாவது பதிமூணு அறுபத்தேழுன்னு சொல்லி ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். தொண்ணூற்றி ஒன்று முந்நூற்றி அறுபத்தேழுன்னு கொடுத்துருந்தாங்க. அதை அப்படியே ஃபோர் டி பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் த்ரீ டிலையும் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தேழு, எழுநூற்றி முப்பத்தாறு, முந்நூற்றி அறுபத்தி நாலு, முந்நூற்றி எண்பத்தி நாலு, முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு இந்த மாதிரி நம்பர் அதிகப்படியாக கொடுத்துருக்கோம். ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். அது ஃபோர் டி பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். ரெண்டு நம்பருமே கொடுத்துருக்கோம். ஃபோர் டியும் கொடுத்துருக்கோம், ஏபிசிலையும் கொடுத்துருக்கோம். ரிப்பீட்டட் நம்பர்னால் அதை கண்டிப்பாக நம்ம குரூப்பில் இருக்கவங்க எடுத்திருப்பாங்க. நம்ம அதை வீடியோலையும் போட்டிருக்கோம். முதல் நம்பராகவே அதை போட்டிருக்கோங்க. சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. ஏபிபிசிஎஸ்சிலையும் பார்த்தீங்கன்னா மூணு ஆறு மூணு ஏழு ஆறு ஏழு கொடுத்துருக்கோம். மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். இது இந்த ஆகஸ்ட் மந்தோடைய ஆறாவது வின்னிங். பன்னெண்டு நாள் ஆகுது. ஆறாவது வின்னிங்னா ஒரு நாள் டு ஒரு நாள் வாங்குறோம். ஒரு நாளில் ஜஸ்ட் மிஸ்ஸு பவரில் தான் மிஸ் ஆகுது. சரிங்களா? அடுத்த நாள் நமக்கு ஃபுல் வின்னிங் வருது. நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு வீடியோ பாருங்கள். அது எங்களை இன்னும் மோட்டிவேட் பண்ணும். இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி கொஞ்சம் நிறையா கொஞ்சம் சீக்கிரமாக வீடியோ எடுத்து கொடுப்போம், நம்பர் குறைச்சி கொடுப்போங்க, சரிங்களா? அது கொஞ்சம் லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நேற்று சப்போர்ட் பண்ணுங்க, இன்றைக்கி பண்ணல, சரிங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நானூறு ஐநூறு பேர் தான் பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் எத்தனை பேர் வின்னிங் வாங்கியிருப்பீங்கன்னு தெரியலைங்க. இருந்தாலும் போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா எம்சி guessing குரூப்பில் நாம் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டு, சரிங்களா? நம்மளுடைய guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் இந்த ஸ்க்ரீன்ஷாட். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பாருங்கள், மார்க் பண்ணியிருக்க ரேட்டில் ஒன்று முந்நூற்றறுபத்தேழு முந்நூற்றறுபத்தேழு தனியாக இங்கே போட்டிருக்கேன். மீதி எல்லா பேருமே எடுத்து நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேங்க, சரிங்களா? க்ரீனில் மார்க் பண்ணது பூரா மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ நல்ல ஒரு வின்னிங், ஒரு ஃபோர் டி பாஸ் பண்ணியிருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. இந்த மாதத்துடைய ஆறாவது வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். அதனால தான் எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறோம். காரணம் இன்னொரு காரணம், இன்றைக்கி மிஸ்ஸிங் நம்பர் என்னங்க, ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு. இந்த ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு நம்ம கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியுங்க, அந்த க்ரீனில் மார்க் பண்ணியிருக்கலாம், மேலே பாருங்கள், இரநூத்தி ஐம்பத்தேழு ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு கொடுத்துருப்போம். இதை தான் நேற்று நான் வீடியோவில் தெளிவாக சொல்லியிருந்தேன். நம்ம வீடியோ போடும்போது நம்ம கொடுக்குற guessing மிஷின் நம்பரில் வந்துட்டு அடுத்து என்ன வரும், அதுதான் கேள்விங்க. அதுக்காக தான் எம்சி guessing குரூப் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் முதல்ல காமிச்சிருந்தீங்களா அந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து ஒரு அஞ்சு ஜோடி எடுக்க முடியுங்க. அந்த அஞ்சு ஜோடி எடுத்துட்டாவே நீங்கள் திருடி டெய்லியும் தட்டி தூக்குவீங்க, சரிங்களா? ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இது மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்த எம்சி guessing. அது எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டு. இது எம்சி guessing. யாருக்காவது மாற்று கருத்து இருந்தால் அந்த டைமிங்லாம் பார்த்துக்காங்க. ஓப்பன் போஸ்ட்டாகவும் மூணு மணிக்கு போட்டிருக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், மூணு ஒன்றுக்கு ஓப்பன் போஸ்ட்டாக இதை நம்ம போட்டிருக்கோம். இதில் இந்த முதல் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க, சரிங்களா? நமக்கு மேலே கொடுத்துக்கிற முத முதல் நம்பர் பார்த்தீங்கன்னாவே முந்நூற்றி எண்பத்தி ஏழு இருக்கும், அறநூற்றி அறுபது அறுபத்தி ஏழு இருக்கும், சரிங்களா? அந்த அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் சொல்கிறேங்க, அதை போய் பாருங்கள். இது வந்து நம்ம வீடியோ போட்டது, guessing வீடியோவில் எடுத்து கொடுத்தது. சிங்கிள் போர்டில் பாருங்கள், நான் மார்க் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு. சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு ஆறு ஏழு மார்க் பண்ணியிருக்கோம். மூணு ஆறு ஏபிபிசிஎஸ்சியில் கொடுத்துருக்கோம். ஆல் போர்ட்லேயும் மூணு ஆறு ஏழில் தான் கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு நம்பரும் பார்த்தீங்கன்னா மூணு ஆறு ஏழு கலந்த நம்பர் தான் நிறைய எடுத்து கொடுத்துருக்கோம். ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றேழு, முந்நூற்றி அறுபத்தி ஒன்று எல்லா நம்பருமே அங்கே மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்கள், சரிங்களா? ஒரு மாஸ் வின்னிங் தட்டி கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்கள் எல்லாத்துக்கும், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நம்ம மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டாக தாங்க, உங்கள்கிட்ட வந்து நம்ம காசோ பணமாக எதிர்பார்க்குற ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் எதிர்பார்க்குறோம். ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அதை கொஞ்சம் பண்ணி கொடுங்க. மீண்டும் மீண்டும் ஒரு ஒரு ரெக்வஸ்ட்டை தாங்க கேட்குறோம். நேற்று சப்போர்ட் பண்ணுங்க, இன்றைக்கி சப்போர்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. எங்களை கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுறதுக்காக இன்றைக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் எடுத்து போய் ஷேர் பண்ணிவிடுங்க.
அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு ஜோடி நம்பரும் எம்சி guessing கை மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டு தூக்க முடியும். டெய்லியும் அப்படி தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. டெய்லியும் அப்படி வின்னிங் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், சிங்கிள் போர்டு ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் ஏழு, ஒரு மாசனிங் தடுத்து கொடுத்துருக்கோம். இதை தான் ஆல் போர்ட்லையும் கொடுத்துருந்தோம். ஏபிசி தேர்ட்டி நம்பரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டி பாஸ் பண்ணியிருக்கோம். ஒன்று முந்நூற்றறுபத்தேழு கொடுத்துருக்கோம். ஏபிசிலையும் பார்த்தீங்கன்னா முந்நூற்றறுபத்தேழு, எழுநூற்றி முப்பத்தாறு, முந்நூற்றி அறுபத்தி நாலு, முந்நூற்றி எண்பத்தி நாலு, முந்நூற்றி எண்பத்தி ஏழு, முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்லையும் மூணு ஆறு மூணு ஏழு ஆறு ஏழு கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங் ஒரு மாசனிங் தடுத்து கொடுத்துருக்கோம். வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.